Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் தோழர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
அமெரிக்க இராணுவம் வெனிசுலா நாட்டில் வந்து அத்துமீறி நுழைந்து தாக்குதலை ஏற்படுத்தி அதிபர் நிக்கோலாஸை வந்து கடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இதனோட பின்னணியில் அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, ட்ரம்ப் கொக்கைன் மாதிரியான போதைப் பொருட்களில் அமெரிக்காவில் இறக்குமதி பண்ணுறது, அது மாதிரி பயங்கரவாதத்தை ஏற்படுத்துறது வெனிசுலாவினுடைய அதிபர் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை வைக்கிறார். உண்மையிலேயே அப்படித்தான் இந்த விஷயங்கள் வந்து நடந்துட்டுருக்கிறதா, இல்லைன்னா இது பொய்யான குற்றச்சாட்டா? இதனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன?
இந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கணும்னா நாம் குறைந்தபட்சமாக சமகாலத்தில் போதைப் பொருளோட தாக்கம் எப்படி இருக்குது, என்னென்ன வடிவத்தில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அமெரிக்கா இது வரைக்கும் யார் யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணுச்சோ, எந்த நாட்டு அதிபர்களை எல்லாம் வந்து ஒழிக்க முயற்சி பண்ணுது, கைது செஞ்சது, கொன்னுதோ, அது எல்லாத்துக்குமான குற்றச்சாட்டு எப்படி சொன்னது, எந்த மாதிரியான குற்றச்சாட்டை வச்சாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அண்ட் இந்த நெட்வொர்க் எப்படி இயங்குது, ஒரு போதை நெட்வொர்க்குங்கிறது உண்மையிலே ஒரு நாட்டோட ஆசீர்வாதம் வேணுமா, ஒரு நாட்டு அதிபர் இதில் தலையிடணுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த பல்வேறு ஃபேக்டர்ஸை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லையாங்கிறத ஒருத்தர் ஈஸியாக முடிவு பண்ணிடலாம். முதல்ல சமகால போதைப்பொருள் நெட்வொர்க்கை பார்ப்போம். போதைப் பொருட்கள் வெவ்வேறு வகையில் இருக்குது. ஒரு டிப்ரெசன்ட்டுன்னு ஒன்று, அதாவது உங்களை ரொம்ப அதீதமாக செயல்பாட்டில் இருப்பீங்கன்னா உங்களை காமாக்குற போதைப் பொருட்கள் உண்டு. உங்களை இல்லை இல்லை அதனுடைய வடிவம், அது இயங்குகிற முறை.
அது மருத்துவ ரீதியா? ஓ ஓ சரி.
ஒன்று, உங்களை ஆக்டிவாக இருக்கிற உங்களை அமைதியாக்கி தூங்க வைக்கிறதுக்கான போதைப் பொருட்கள் உண்டு. உங்களை இன்னும் ஆக்டிவாக செய்கிறதுக்கு உண்டு. ஸ்டிமுலண்ட்டுன்னு பேர். உங்களை தூண்டி விட்டு உற்சாகமாக இருக்கிறதுக்கு இருக்குது. அது கார்பரேட் ட்ரக்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாத்திரை எடுத்துக்கிட்டு அல்லது ஊசியை போட்டுட்டு ஒரு 2-3 நாள் காட்டுத்தனமாக வேலை பார்க்கலாம். அதை மாதிரியானதை சில சினிமாலாம் பார்த்துருப்பீங்க. ஸ்டிமுலண்ட் உண்டு, ஹாலுசினஜன் உண்டு. அதாவது உங்களுக்கு மாய தோற்றங்கள்லாம் தெரியும், அந்த கலைடாஸ்கோப் மாதிரி இதெல்லாம் தெரியும். அது வந்து LSDன்னு சொல்லிட்டு அது அமெரிக்காவில் செயற்கையாக கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த மாதிரி பல இன்னைக்கு மார்க்கெட்டில் குறிப்பாக அமெரிக்காவில் டாமினேட் பண்ணுற போதைப்பொருள் எது எதுன்னு சொன்னால் முழுக்க செயற்கையான போதைப்பொருட்கள். பெரும்பாலும் கோகைனோட ரோலெல்லாம் குறைவு. அங்கே 20,000 பேருக்கு மேலே வருஷத்துக்கு 20,000த்திற்கு மேற்பட்டவர்கள் ஃபென்டனில் ஓவர் டோஸ்னால மட்டும் இறக்குறாங்க அமெரிக்காவில்.
அமெரிக்காவில்.
ஃபென்டனில்ங்கிறது முழுக்க முழுக்க ஒரு செயற்கையான அது போதையாக பயன்படுத்துகிறாங்க.
ரசாயன
ஆக்சுவலாக அது ஃபென்டனிலோட அடிப்படை என்னன்னு சொன்னால், அது சர்ஜரிக்கு பிறகு ஒரு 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 பெரிய சர்ஜரி, உங்களோட தோல் சதையை கிழிச்சு எலும்பை உடைச்செல்லாம் நடக்கிற ஒரு அறுவை சிகிச்சைக்கு பிறகு வலி உச்சத்தில் இருக்கும் இல்லையா, அதை குறைக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகிற மருந்து, அது வலி நிவாரணி. அது இன்றைக்கி பயன்பாட்டில் இருக்கிற பெரும்பாலான போதையூட்டிகள், செயற்கை போதையூட்டிகள் வலி நிவாரணிகள் தான். இந்த ஃபென்டானில் ஓவர் டோஸ்னால வருஷத்துக்கு அமெரிக்காவில் இருக்கிற 35 கோடி பாப்புலேஷனில் வருஷம் 20,000 பேருக்கு மேலே ஃபென்டானில் ஓவர் டோஸில் மட்டும் இறக்குறான். நீங்கள் அதை சாப்பிட்டு நோய் வந்தோ அல்லது உடல் பலவீனமாகி அந்த தற்கொலை பண்ணிட்டு சாகுற கணக்கெல்லாம் கிடையாது, வெறும் ஓவர் டோஸ். ஏன்னா ஃபென்டானில் ஒரு கிராம இன்ஜெக்ட் பண்ணாலே ஆளை காலி பண்ணிவிடும். ரொம்ப குறைவாக தான் அது எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஃபென்டானில் இதனுடைய மூலப்பொருள் எங்கேருந்து வருது தெரியுமா? சீனா. எங்கே ஷி ஜின்பிங்கை பிடிப்பேன்னு சொல்லி பாருங்க, சொல்ல ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல பார்க்க சொல்லுங்க பாப்போம். அவர் நல்லவர், என்னோட நண்பர், இந்த பேச்சு தான் வரும். ஃபென்டானில் தான் அடுத்து போகுது. சரி, அடுத்த இது என்ன, மெத்து இருக்குது, அது தலைவலி மருந்து அதில் இருந்தெல்லாம் எடுக்கிறது மெத்தாம்பெட்டமைன், அது ஒரு போதைப் பொருள். நீங்கள் கொக்கைனோட ரோல் வந்து அமெரிக்காவில் ஒப்பீட்டளவில் இப்போ குறைவு. இன்னொன்று, கார்ட்டல்கள் இருக்கு இல்லையா, அமெரிக்காவுக்கு இந்த போதைப் பொருள் எல்லாவற்றையும் சப்ளை பண்ணுற கார்ட்டல்கள் இயங்குறது மெக்சிகோ. அமெரிக்காவோட பாதத்துக்கு கீழே இருக்குது, கீழே கீழே உட்காந்துட்டு அனுப்புகிறாங்க. அது எங்கேருந்து அனுப்புகிறாங்க? சினலோவா கார்ட்டல்னு ஒரு பெரிய கார்ட்டல் இருக்குது, அது மாதிரி வெவ்வேறு அங்கங்கே இருக்குது. சினலோவா தான் பெரிய ஆள். அங்கிருந்து மெத்த இதெல்லாம் செஞ்சு அமெரிக்காவுக்கு எந்தெந்த வழி இருக்கோ எல்லா வழியிலையும் அனுப்புகிறாங்க. அறிவியலை சலிச்சு போகிற அளவுக்கு பயன்படுத்துகிறான். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், 2 வருஷம் முன்பு ஃபென்டானிலுக்கான மூலப்பொருட்களை கடல் வழியாக கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போவே அதில் முக்கால்வாசி மூலப்பொருட்களை அவர்களே உற்பத்தி பண்ணுறாங்க.
ஓ, உள்ளாலையும் தயார் பண்ணுறாங்க.
கார்ட்டல்லே அவனே தயார் பண்ணுறான். காட்டுக்குள்ளே வச்சு இதெல்லாம் பொருளெல்லாம் உற்பத்தி பண்ணி ஆட்களுக்கு வச்சு அனுப்புகிறானுங்க.
ம்
மிக அதிகப்படியான அமெரிக்காவுக்கு போகிற போதைப் பொருட்களில் 1% குறைவாக தான் வெனிசுவேலாலேருந்து போகுது.
ம் ம் ம்
முக்கால்வாசி போகிறது மெக்சிகோ.
ம். ஆனால் அமெரிக்கா ட்ரம்ப் சொல்கிறது வெனிசுலாவினுடைய பொருளாதாரமே இந்த போதைப் பொருள் கொண்டு வர்றதுல தான்.
போய் பச்சை போய். இப்போ அங்கே பொருளாதாரம் ஏன் எது வரப்போகுது?
ம்
இவ்வளவு மோசமான விலைவாசி உயர்வெல்லாம் ஏன் மக்கள் சந்திக்க போகிறாங்க? இன்ஃப்ளேஷன் ஏன் இவ்வளோ மோசமாக இருக்க போகுது? 1%க்கு கீழே. ரெண்டாவது, நீங்கள் அந்த அந்த போதைப்பொருள் பயன்படுத்துறது இருக்கு இல்லையா, தென் அமெரிக்காவினுடைய கோகைன் இருக்குல்ல, கோகா லீவ் இருக்கு, இலைகள் இருக்கு இல்லையா, அதை கெரசினில் ஊற போட்டு, முதல்ல பழைய முறை அதுதான், கெரோசினில் ஊற போட்டுருவாங்க அந்த காற்றெல்லாம். 10 நாள் ஊறும். ஊறின பிறகு காலில் அந்த இதை கட்டிக்கிட்டு, நம்ம அந்த ரோடு போடும்போது காலில் அந்த டியூப்பை கட்டிக்குவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு ஷூ மாட்டிக்கிட்டு அதை காலில் போட்டு மிதிப்பாங்க. மிதிச்சா அது இந்த கெரோசினில் பிரிஞ்சு அந்த கோகோ பேஸ்ட் வந்து கீழே படிஞ்சிரும். அதை எடுத்து திரும்ப ரிஃபைன் பண்ணி வெவ்வேறு கெமிக்கல்ஸை வச்சு ரிஃபைன் பண்ணி கோகைனை வந்து வெளியில் எடுப்பாங்க. கோகோ லீவ்ஸ் வந்து அது உற்பத்தி செய்கிற இடத்திலிருந்து கொண்டு வந்து அமெரிக்க தெருவில் இறக்கும்போது அதனுடைய லாபம் 17 மடங்கு. நீங்கள் ஒரு கிலோ 1 லட்சம் ரூபா அப்படின்னு உற்பத்தி பண்ணாங்கன்னா இங்கே அது நகர்ந்து போய் அமெரிக்க தெருக்களில் விற்பனை செய்யப்படும் போது குறைந்தபட்சம் 17 மடங்கு அதிக விலை கிடைக்கும். 17 லட்ச ரூபா ஆகிடும். பட் அப்படி கிடையாது, 1 கோடி ரூபா வரைக்கும் போகுது. பட் இப்போ கார்ட்டல்கள் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கள் இந்த இயற்கையான போதைப் பொருட்கள், அதாவது செமி சிந்தட்டிக்காக இயற்கையான பொருள்லேருந்து எடுத்து உற்பத்தி செய்கிற போதைப் பொருட்களை அவர்கள் இப்போ ப்ரிஃபர் பண்ணுறது இல்லை. சப்ளையை அவங்க குறைக்கிறாங்க. ஏன்னா அது தென் அமெரிக்காவில் உற்பத்தி ஆகணும். அந்த இலை வந்து தென் அமெரிக்காவில் இருந்தது அங்கே தான் இருக்குது. அங்கேருந்து உற்பத்தி பண்ணணும். இலையை பறித்து ஊற போட்டு அதை ப்ராசஸ் பண்ணி காட்டுக்குள்ளே கரண்ட் சப்ளை எடுத்துகிட்டு போய் எதுக்கு இந்த வியாபாரம்? ஸோ இது வேண்டாம். நாம் ஃபென்டனில் இருக்குது, மெத்து இருக்குது, இதை மாதிரியான வெவ்வேறு வேறு வேறு பொருட்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி சிந்தட்டிக்கான இதுன்னு சொன்னால் ஈஸி. அதை ஏதோ ஒரு இடத்துல லேப் ஒன்று வச்சு கட்டிட்டு உற்பத்தி பண்ணி கொண்டு போய் அங்கே சேர்த்துடலாம், ஈஸி. அதனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், கார்ட்டல்கள் சப்ளையவே கோகைன் மாதிரியான பொருட்களை குறைச்சிட்டு அவர்கள் செயற்கையான இந்த மாதிரியான ஃபென்டனில் மாதிரியான மெத்தாம்பெட்டமைன் மாதிரியான பொருட்களை தான் சப்ளை பண்ணுறாங்க. ஈஸி, ப்ராஃபிட்டபுள், ட்ரேஸ் பண்ணுறது கஷ்டம். நீங்கள் அதோட ஸ்மெல்லெல்லாம் ஒன்றும் இருக்காது, ஒரு ஸ்மெல்லும் இருக்காது, ஈஸி. இதுதான் இப்போ யதார்த்தம். இப்போ இந்த ஃபென்டனிலை குறைக்கிறதுக்காக சீனாவோடு ஒரு ஒப்பந்தம் அமெரிக்கா போட்டிருக்கு. ஸோ இது ஒரு பழமொழி ஒன்று உண்டு இல்லையா, ஒரு நாயை கொல்லணும்னா அதுக்கு பைத்தியக்கார பட்டம் கட்டணும்னு சொல்லிட்டு இவர்கள் சொல்கிற ஒன்று, ஒரு குற்றச்சாட்டு, ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அது ஒன்று தான். இப்போ ஃபென்டனில் அங்கேருந்து வருதுன்னாங்க, இப்போ வந்து கோகைன் வருதுன்னு சொல்லி இப்போ மாற்றிருக்காங்க, எஃப்ஐஆர் மாற்றிருக்காங்க. ஃபென்டனில் சொன்னாங்க, பட் கோகைன்னு சொல்லி இப்போ குற்றச்சாட்டு அவரை சிறைப்படுத்தி இருக்கிற குற்றச்சாட்டு வந்து கோகைன் சப்ளை பண்ணாங்கன்னு. அதை தடுக்க முடியாது, காடுகளில் இருக்குது. நீங்கள் வெனிசுவேலாவோட சைஸ் வந்து இந்தியாவில் 4ல் 1 பங்கு, பாப்புலேஷன் 3 கோடிக்கும் குறைவு. இந்தியாவில் 4ல் 1 பங்குன்னு வச்சா ஒரு 35 கோடி பாப்புலேஷனாவது வெனிசுவேலாவில் இருக்கணும். ஆனால் அதில் 10ல் 1 பங்கு கூட கிடையாது அவங்க பாப்புலேஷன். காடுகள் இருக்கிற இடம், தென் அமெரிக்கா வந்து மழைக்காடுகள் இருக்கிற இடம். அங்கே ஒரு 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 போதை நெட்வொர்க்கை நடத்துகிறதும் அங்கிருந்து அனுப்புறதுங்கிறது வந்து ஒரு அரசாங்கத்தால் கட்டுப்படு. நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளவு தொழில்நுட்பத்தில் வளர்ந்த ஒன்றால் அமெரிக்காலேயே உனக்கு உள்ளே வர்ற ஒரு பவுடரை கண்டுபிடிக்க முடியலன்னா, வெனிசுலா மாதிரி ஒரு நாடு வந்து காட்டுக்குள்ளே நடக்கிறத எப்படி கண்டுபிடிப்பாங்க? இது வந்து ஒரு அவன் சொல்கிற ஒரு காரணம். ஆனால் அவரே சொல்லலையே அதை பற்றி, நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னுலாம் அவர் சொல்லலையே. அவர் சொல்கிறது என்னென்னா, ஆயில் ஆயில் ஆயில்னு தான் சொல்கிறாரு. ஆமாம், நாங்கள் உனக்கு டெவலப் பண்ணி கொடுத்தோம், அந்த ஆயிலை நாங்கள் எடுக்க போகிறோம், நாங்களும் பயன்பெற போகிறோம், உலகமும் பயன்பெற போகுது. இதுதான் அவர் சொல்லியிருக்கிற ஸ்டேட்மெண்ட். ஸோ ஆயில் தான் அதனுடைய தேவைங்கிறத அவர் வெளிப்படையாக காட்டிட்டார். பட் இந்த போதைப் பொருளை தடுக்கிறதுங்கிறது அவங்களோட அமெரிக்கா மாதிரி ஒரு நாட்டாலையும் தடுக்க முடியாது. யதார்த்தம் அதுதான். ஏன்னா ஒரு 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 அன்சர்டைனிட்டி இருக்கும்போது, ஒரு சமூகம் வந்து ஒரு மாதிரி துண்டிக்கப்பட்டு ஒரு ஒழுங்கற்று இருக்கும்போது, அதே போல் ஒரு பாதுகாப்பின்மையாக உணரும்போது, இதெல்லாமே இருக்கிற ஒரு உலகத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் இருக்கும். இந்த எண்ட்லெஸ் சப்ளை ஆஃப் என்டர்டைன்மெண்ட்டு இது இருக்கும்போதும், ஏன்னா எதுலேயும் ஒரு திருப்தியாக இருக்காது. நீங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துடுறோமே. ஸோ இந்த அடிப்படை காரணத்தை போதைப் பொருளை தடுக்கிறது தான் ட்ரம்ப்போட நோக்கமாக இருந்தால் அவருடைய செயல்பாடு தலைகீழாக இருக்கும். அது பள்ளி அளவில், கம்யூனிட்டி அளவில் ஆரம்பிச்சிருக்க வேண்டிய ஒரு வேலை. இவங்க சும்மா அது அது ஒரு தான் திருடுறதுக்கு, அதுவும் கூட என்ன அமெரிக்க மக்களுக்காக அவர் பண்ணுறாரு, கம்பெனிகளுக்காக. அமெரிக்க கம்பெனிகள் செல்வத்தில் கொழிச்ச போது அமெரிக்காவில் சோத்துக்கு இல்லாமல் கூப்பனுக்கு வரிசையில் நிற்கிறவன் எண்ணிக்கை குறைஞ்சதா? இல்லை. வீட்டு வசிக்க வீடு இல்லாமல் காரில் குடியிருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க அமெரிக்காவில். இந்த போதைப் பொருளால் பாதிக்கப்பட்டு ரோட்டு ஓரத்தில் அனாதையாக வாழ்கிற லட்சக்கணக்கான மக்கள் அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்கள மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு வேலை அவன் செய்யலை. இது தன்னுடைய அந்த அதிக பணவெறி, இந்த அதிகார வெறி, இதை காட்டிக்கிறதுக்காக அவங்க செய்கிறது அப்பட்டமான சுயநலம் தான்.
சுயநலத்திற்காக,
இது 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 கம்பெனிகளை வாழ வைக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை. பட் அது திரும்பவும் பேக் ஃபயர் தான் ஆகும். இப்போ அமெரிக்கா இதை போல இதை செய்யறதன் மூலமாக மெக்சிகோவில் இருக்கிற கார்ட்டல்களை அவங்க வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரில. அஃப்கோர்ஸ் ஒரு ஜென்ரலாக போலீஸோட வேலை வந்து நடக்குது. பட் முழுக்க இதனை தடுக்கிறது தான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தால் அவர்கள் கிரவுண்டில் வேலை செய்யணும், அமெரிக்க தெருக்களில் வேலை செய்யணும். அதே போல் மற்ற நாடுகளோட இணக்கமான ஒரு உறவில் இருந்து தான் சரி பண்ண முடியும்.
ஆமாம், அந்த நாட்டுக்குள்ளால வாரத்தை தடுக்கிறதுக்கான வேற எந்த வேலைகளையும் செய்யலை.
அது இன்னொன்று அதனுடைய சிக்கலை நாம் ஒரேடியாக மறுக்கவும் முடியாது. இப்போ ஆஸ்திரேலியா உலகத்திலிருந்து அநேகமாக துண்டிக்கப்பட்டு தூரமாக இருக்கிற ஒரு நாடு அது.
ம் ம்
நான் பூகோள ரீதியாக சொல்கிறேன், நீங்கள் அவ்வளோ சுலபத்தில் அந்த ஊருக்கு போயிட முடியாது.
ம்
ஆனால் அங்கேயே ஆஸ்திரேலியாலேயே ஏதோ ஒரு வழியில் வர்ற போதைப் பொருட்கள் வந்து மக்களுக்கு போய் சேருது.
ம்
ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் என்ன சொல்கிறான்னா, இந்த ஓவர் டோஸுக்கு பயந்துக்கிட்டு போலீஸ் ஆக்ஷன் எடுத்துருவாங்களோன்னு பயந்து யாரும் சிகிச்சைக்கு வராமல் இருக்கக்கூடாதுங்கிறதுனால அங்கே ஒரு ஊசியை போட்டால் டக்குன்னு ரெக்கவர் பண்ணிடலாம். இந்த மாதிரியான செயற்கை போதைப் பொருட்கள்லாம் உங்களுடைய இதய செயல்பாட்டை கொஞ்சம் குறைக்கும்.
ம் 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 ஓ
உங்களை ஒட்டுமொத்தமாகவே கொஞ்சம் அப்படியே காமாக்குமா, இதய செயல்பாடு குறையும்.
ம்
ரொம்ப ஓவர் டோஸ் ஆகும்போது இதயம் வேலையை நிறுத்திடும். ஸோ இந்த மாதிரி ஷாக் டைமில் இந்த மாதிரி திடீர்னு ஒருத்தர் கொலாப்ஸ் ஆகி விழும்போது அவர்களை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேருங்க, இந்த சந்தேகம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, உங்களிடம் எந்த போலீஸ் விசாரணை நடத்தப்படாதுன்னு அஷூரன்ஸ் கொடுக்குறான்.
ம் ஓ ம்
ஒரு உயிர் போகக்கூடாது, ஸோ அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆஸ்திரேலியாவுக்குள்ளேயே உங்களால் ஒரு போதைப் பொருளால் வந்து சுலபமாக, இத்தனைக்கும் சர்வைலன்ஸ் ஈஸி, அவங்களுக்கு வாக்கிய தகராறே கிடையாது.
ம்
இப்போ ஒரு எல்லையில் இன்னொரு என்னோட எதிரி நாடு இருக்குது, அவங்க கொண்டு வந்து இறக்குறான்னா எனக்கு அந்த இடத்துல கண்காணிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், வெவ்வேறு நெருக்கடி இருக்கும். அவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு சுற்று வட்டாரத்தில் எதிரினே ஒன்று கிடையாது. சுலபம், அவங்களோட ஒரே வேலை கண்காணிப்பு மட்டும் வச்சுருந்தா போதும். அவர்களாலே முடியலைங்கும் போது இந்த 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 போதைப்பொருள் நெட்வொர்க்குங்கிறது ஒரு வலுவான ஒன்று தான், அதில் சந்தேகம் ஒன்றும் இல்லை. ரெண்டாவது, மக்கள் ஒரு செக்ஷன் மக்கள்கிட்ட பணம் இருக்குது, அவங்களால உலகத்தின் எல்லா இன்பத்தையும் நுகர்ந்தும் பத்தலை, அவங்க வந்து அவங்களோட குழந்தைங்க என்ன செய்கிறதுன்னு தெரில, கொழுப்பு. ஸோ அவர்கள் இந்த ஒரு எல்லைக்கு போகிறாங்க. இப்படி ஒரு நெட்வொர்க்கை நீங்கள் சமூகத்தில் இருக்கிற அதற்கான தேவையை அட்ரஸ் பண்ணாமல், நான் போலீஸ் நடவடிக்கை அல்லது இராணுவ நடவடிக்கை தப்புங்கிற ஆங்கிளில் சொல்லலை, ஏன்னா இவனுங்கெல்லாம் அவ்வளோ சுலபத்தில் இதெல்லாம் ஒரு பொறுக்கித்தனமான குரூப்பு, இவனுக்கு இப்படி செய்வாங்க. பட் நீங்கள் அதற்கான தேவையை அட்ரஸ் பண்ணாமல் நீங்கள் வெறுமனே இங்கே பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இது நடவடிக்கையினால் ஒன்றும் செஞ்சிட முடியாது. ஐரோப்பாவில் 900 டன் கோகைன் உள்ளே வருது வருஷத்துக்கு. வர்றது எப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் கண்டெய்னர்கள் வழியாக தான் வருது. சட்டபூர்வமான வர்த்தக பாதைகள் வழியாக தான் அது உள்ளே வருது. அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதை நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு செய்ய வேண்டிய வேலை என்பது வேறு. இது உலகின் எல்லா நாடுகளுக்கும் எல்லா நாடுகளும் ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு பிரச்சனை. ஆப்பிரிக்காவில் சில வறுமையிலையும் வறுமையில் இருக்கிற நாடுகளில் இந்த போதைப் பொருளை வந்து பத்த மாட்டேங்குதுன்னு சொல்லி என்ன பண்ணுறானுங்கன்னா, சுடுகாட்டுக்கு போய் மண்டை ஓட்டை எடுத்து உடச்சி நசுக்கி அதை மிக்ஸ் பண்ணி எடுக்கிறாங்க. இப்போ கவர்மெண்ட் இப்போ அங்கே என்ன பண்ணுதுன்னா, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாத கவர்மெண்ட்டுகளால் சுடுகாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலைமை. ஏன்னா இப்போ மண்டை ஓட்டை எடுத்து வந்துடுறான். இந்த பிரச்சனையை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரம்ப் வந்து அமெரிக்க மக்களை முட்டாளாக்கி உலக மக்களை ஏமாளியாக்கி ஒரு ஒரு ஆட்டத்தை வந்து ஆடுறாரு. இது ஒரு பேஸ்லெஸ் அலிகேஷனுங்கிறது எல்லாராலையும் கொஞ்சம் அறிவு இருக்கிற யாராலையும் புரிந்து கொள்ள முடியும். இது சும்மா. இதனால் இந்த மதுரோ கைதுனால அமெரிக்க தெருக்களில் கிடைக்கிற எந்த போதைப் பொருளோட சப்ளையும் குறைய போகிறது கிடையாது. ஏன்னா இவங்களை விட ரொம்ப அட்வான்ஸாக அண்ட் ஒரு ஒரு அந்த அமெரிக்காவினுடைய அதிகார வர்க்கத்துக்கு லஞ்சத்தை கொடுக்காமல் இது நடக்க வாய்ப்பே கிடையாது. எப்ஸ்டீன் ஃபைல் என்ன காட்டுச்சு அமெரிக்காவில்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு சிறார் பாலியல் குற்றம் ஒன்று நடந்ததுன்னா அமெரிக்காவில் சட்டங்கள் மிக கடுமையானவை. 40 வருஷம் 45 வருஷம் போட்டு தீட்டிடுவான். ஒப்புதலோடு நடக்கிற பாலுறவுக்கும் ஒரு மைனரோட மேஜர் ஒருத்தர் சைல்டுஹுட்டில் அவங்களோட குழந்தை பருவத்தில் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் வச்சுருந்தா அவங்க சொல்லி அந்த அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 40 வருஷம் 50 வருஷம் ஜெயில் தண்டனை. ஆனால் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மைனர் பெண்களை வேலைக்கு வைக்கிற மாதிரி வச்சு அவங்களுக்கு மசாஜ் ட்ரைனிங் கொடுத்து ஆட்களுக்கு அனுப்பி அவங்களோடலாம் லட்சக்கணக்கில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு 300 GB வச்சுருக்கிறான் ஃபோட்டோஸ் மட்டும் இவ்வளோ எடுத்திருக்காங்க. ஆனால் அவன் கைது செய்யப்பட்ட போது அந்த ஆளுக்கு டெய்லி அவனோட டியூட்டியை பார்க்கறதுக்கான டைம் கொடுத்தாங்க. ரொம்ப சொகுசான ஜெயிலில் இருந்தான். அவன் ஆஃபீஸ் போயிட்டு வந்தான். அமெரிக்காவில் நடந்தது எப்படி நடக்கும்? ஸோ அது வந்து ஒரு சிஸ்டம் நல்லா இருந்தாலும் கூட அந்த சிஸ்டத்தை பைபாஸ் பண்ணுறதுக்கு உண்டான அளவுக்கான லஞ்சத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நடந்தது. இங்கே எல்லாம் கை வைக்காம நீங்கள் போய் யார் ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தாலும், இன்னமும் சொல்கிறேன், இது போன்ற கைதுகள் ஒரு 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 சட்டபூர்வமாக நடக்கிற ஒரு அரசாங்கத்தை காலி பண்ண பண்ண இந்த மாதிரியான கார்ட்டல்களுக்கு கொண்டாட்டமாகும். ஏன்னா கவர்மெண்ட் இல்லை கண்காணிக்க, பேசுறதுக்கு ஆள் இல்லை, லஞ்சத்தை மட்டும் கொடுத்து அவன் பாட்டுங்க வேலையை பார்ப்பான்.
இது தொடர்ந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒரு
எதிரிகளோட இது இன்னும் அதிகமாக தான் ஆகும். நீங்கள் தென் அமெரிக்காவினுடைய ஒழுங்கை எவ்வளவுக்கு எவ்வளோ சிதைக்கிறீங்களோ, தென் அமெரிக்காவினுடைய சாதாரண மக்களோட, இப்போது நான் எனக்கு ஒரு என் வருமானம் இருக்குது, என்னோட விவசாயம் இருக்குது, அதில் எனக்கு போதுமான வருமானம் கிடைக்குதுன்னா ஒரு நபர் வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டான். இந்த மாதிரி கோகைனை உற்பத்தி பண்ணணுங்கிற ஒரு எல்லைக்கு ஒரு விவசாயி போக மாட்டான். கோகோ இலை யார் உற்பத்தி பண்ணுறா? அங்கே இருக்கிற விவசாயிகள் தான் உற்பத்தி பண்ணுறாங்க. இப்போ அவனுக்கு ஒரு நியாயமான வருமானம் வரணும்னா ஒரு சரியான அரசு இருக்கணும். வளத்தை குறைந்தபட்ச நியாயத்தோட மக்களுக்கு பிரித்து கொடுக்குற ஒரு அரசாங்கம் இருந்தால் தான் இந்த மாதிரியான சப்ளை வந்து கட்டாகும். நீங்கள் கைவிடப்பட்ட குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போகல, எங்கே போவோம்? அங்கே அந்த தென்னை நாடுகளில் கடத்துறது ஃபுல்லாகவே சின்ன சின்ன பசங்க முதுகுல தூக்கிக்கிட்டு மலைகளில் ஏறி இறங்கி கடத்தி ஒரு சப்ளை கொடுத்தாங்கன்னா அடுத்த 3 மாதத்துக்கு அவன் சாப்பாட்டுக்கு இருக்கும் அந்த வீட்டுக்கு. 16, 17 வயசு பசங்க பெரு போன்ற நாடுகள் எல்லாம் செய்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு சோஷியலாஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த பிரச்சனையை அணுகாமல் வெறுமனே துப்பாக்கியை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு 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 குற்றத்தை தடுத்துடலாம் நினச்சா அவன் முட்டாள். அதை விடவும் இவர்கள் இது போன்ற நாடுகளை வந்து ஒழுங்கில்லாமல் ஆக்கும்போது, அதனுடைய கட்டமைப்பை குலைக்கும் போது, சாதாரண மக்களினுடைய தினசரி வருவாய்க்கான பாதைகளை அடைக்கும் போது இந்த போதைப் பொருட்களை போன்ற பொருட்கள் உற்பத்தி அதிகமாகும், ரவுடி கூட்டத்துக்கான அடியாட்கள் அதிகமாகும். நீங்கள் இதுக்குன்னே தனி ஜெயிலை கட்டி விட்டு இவனுங்களை வந்து போட்டு அடைச்சி வைக்கிறாங்க. ஆனால் நிற்க மாட்டேங்குது தென் அமெரிக்க நாடுகளில்.
தொடர்ந்து இப்போ தொடர்ந்து அமெரிக்காவினுடைய இந்த மாதிரியான அத்துமீறல்கள் இதுக்கு முன்னால் வரலாற்றில் நம்ம பார்த்தோம். சதாம் ஹுசேனை அப்படி தான் இந்த ஆயுதங்கள் வச்சிருக்கான்னு சொல்லி, அணு ஆயுதங்கள் மாதிரியான பயங்கரவாத ஆயுதங்கள் வச்சிருக்கான்னு சொல்லி அவரை கைது பண்ணி தீர்த்து கட்டினாங்க. அதே மாதிரியான ஒரு நிகழ்வாக இது பார்க்கலாமா? தனக்கு இணக்கம் இல்லாத தலைவர்களை வந்து இப்படி தீர்த்து கட்டுறது.
இதுதான் அதுதான் இல்லை, அதாவது ஆட்சி மாற்றமோ அல்லது உள்ளே வந்து கூலிக்கு ஆளை வச்சு கொலை பண்ணி ஆளை முடிக்கிறதோ, இது எல்லா வழிகளையும் அவர்கள் பணத்துக்காக செஞ்சாங்க. இதுவும் அந்த மாதிரியான நடவடிக்கை தான். இப்போ பார்த்தீங்கன்னா துணை அதிபரால் ரொம்ப ஒன்றும் பண்ண முடியாது. அவர்கள் அமெரிக்காவுக்கு இணங்கி போவதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, அமெரிக்காவை கூட்டு சேர்த்துக்கிட்டு நீங்கள் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா அதன் பிறகும் நாடு விளங்காது, விளங்குனது கிடையாது. ஈராக் இல்லை, அமெரிக்காவோடு சண்டையிட்டு நின்ன வியட்நாம் இன்னைக்கு நல்லா இருக்கு. அப்போ அமெரிக்கா வந்து நம்மளை மீட்டுருவான்னு நினைச்ச எந்த நாடும் நல்லா இல்லை, நாசமாக தான் போகும். அது ஆமை பூந்த வீடு மாதிரி. அது ஆமைனா அதுக்கு இல்லை, இந்த மாதிரி ஆமை பூந்த வீடுங்கிறத கூட எடுத்துடலாம். அமெரிக்கா பூந்த நாடு தான் உருப்படாது, அதுதான் யதார்த்தம். ஸோ இவர்களோடு கூட்டு சேர்ந்து ஒரு ஒரு மாற்றத்தை கொண்டு வரலான்னா அது நடக்க வாய்ப்பே இல்லை. அது வந்து ஒரு காற்றல்கிட்ட இப்போ ட்ரம்ப் செஞ்சுருக்கிறது என்னென்னா, ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒரு கூலிப்படையால் ஆளப்படுகிற ஒரு இது மாதிரி ஆக்க போகிறாங்க. வலு இருக்கிறவன் அந்த கூலிப்படை அந்த ஊர் ஆளலாம். அமெரிக்கா அவர் தென் அமெரிக்கா எனக்குன்றாங்கல்ல, அந்த அந்த அமெரிக்காவுடைய கண்டம், 2 அமெரிக்கா கண்டமும் எங்களுக்கு அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு போகிறாங்க.
இப்போ அங்கே இருக்கிற ரவுடிசம் அவன் பண்ணலான்னு சொன்னால் ரஷ்யா சைடு அவன் ரவுடிசம் பண்ணலாம், சீனா இந்த சைடு நான் தான் சொல்லலாம். ஒரு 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 அடாவடித்தனத்தை ஒரு நார்மலாக்குறாங்க. அது இன்னும் ஒழுங்கு இருந்தால் தான் வியாபாரம் நடக்கும். ஒழுங்கு இருந்தால் தான் மனிதர்கள் ஒருத்தனை ஒருத்தன் நம்பிட்டு எனக்கு ஐரோப்பா வளர்ந்ததனுடைய ரொம்ப முக்கியமான காரணம் சண்டை குறைஞ்சது தான். இராணுவத்துக்கு செலவிடுறதை குறைச்சிட்டு அவர்கள் வெல்ஃபேரில் கவனம் செலுத்தினதனுடைய விளைவு தான் ஒப்பீட்டளவில் யூரோப் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு, மக்கள் வாழ்கிறதுக்கான வசதிகள்லாம் இருந்துட்டு. நீங்கள் மேற்கொண்டு வெறுமனே வந்து கண்காணிக்கிறது போலீஸு இராணுவம்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்கம் பணத்தை கொண்டு போய் கொட்டும் போது அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு தான் உலகம் போக போகுது. இவர்களால் போதைப்பொருள் நடமாட்டத்தையும் குறைக்க முடியாது, இந்த மற்ற பிரச்சனைகளையும் அதன் மூலமாக உருவாகக்கூடிய சமூக பிரச்சனைகளையும் உங்களால் தடுக்க முடியாது. ஒரு அபாயகரமான ஒரு ஆட்டத்தை திருப்பி போக முடியாத அளவுக்கு ஒரு மோசமான ஒரு முடிவை அமெரிக்கா எடுத்திருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
வலுவுள்ளவங்க என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறத மறுபடியும்
செய்யலாம் அப்படின்றாங்க. அகைன் இதன் மூலமாக போதைப் பொருட்கள் குறையும், அமெரிக்காவில் குறையும்னு கூட யாரும் கற்பனை பண்ணிட வேணாம். நீங்கள் சுதாரித்து கண்டுபிடிப்பதற்குள் அவர்கள் அடுத்த கட்ட இன்னொரு பொருளை வந்து அவங்க கண்டுபிடிப்பாங்க, சுலபமாக கண்டுபிடிப்பாங்க. ஒரு 2-3 வருஷத்தில் அவன் வந்து ஒட்டுமொத்த உற்பத்தியே மெக்சிகோவில் அவனால் பண்ண முடியுதுன்னு சொன்னால், இவ்வளவு கொலம்பியாவிலிருந்து காடுகளுக்குள்ள நீர்மூழ்கி கப்பலை செஞ்சு அதில் பொருளை வச்சு கடல் வழியாக கொண்டு வந்து ஒரு மாதம் வரைக்கும் கடலுக்கு கீழே கடல்லையே அந்த நீர்மூழ்கி கப்பல்களை ஓட்டிகிட்டு வந்து ஐரோப்பாவில் விற்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், கண்டெய்னர்களில் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல வச்சு அதை வந்து கடத்துகிறாங்க. 1 கிராம் LSD 10,000 dose. நீங்கள் ஒரு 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 பேப்பர் A4 sheet paper மாதிரி ஒரு 50 பேப்பரை கொண்டு வந்து ஸ்டாம்ப்பு போட்டிங்கன்னா 10,000 டோஸ் இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு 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 ரிம் எடுத்து வந்து கொடுத்தீங்கன்னா போதும். இதை நிறுத்தணும்னு சொன்னால் இது இது இதனுடைய இந்த ஒழுங்கிலிருந்து தான் சாத்தியம், இணக்கத்திலிருந்து தான் சாத்தியம், மக்களினுடைய அமைதியான குறைந்தபட்ச நல்வாழ்விலிருந்து தான் போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கான அடிப்படை வேலையை நம்ம செய்ய முடியும். அதர்வைஸ் இது நடக்கவே நடக்காது. ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாகிறதுக்கு வேணா நடக்குமே தவிர இது இந்த இந்த சிதைவு இந்த பிரச்சனைகளை இன்னும் தீவிரமாக தான் ஆக்கும், இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். நாம் அதில் பெருசாக கனவு காண்றதுக்கு ஒன்றும் இல்லை. இவர் ஒரு பண்டோரா பாக்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது எப்படி இருக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம எல்லாத்தையும் அனுமானிக்க முடியாது, அது எப்படி வேணால் நடக்கலாம். பட் ஆறுதல் என்ன, அமெரிக்கா ட்ரம்ப் சொல்கிறத வந்து இந்த மாதிரியான முட்டாள்தனமான தேசியவாதத்துக்கு மண்டையாட்டிக்கிட்டு நாசமாக போகாதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அமெரிக்க மக்கள், ஏன்னா அவங்க ஒரு மாதிரி ஒரு பகுதி அளவுக்கான மக்கள் அதுலேருந்து சலிச்சிட்டாங்க. இது வேண்டான்னு மம்தானியால் கமலா ஹாரிஸால சொல்ல முடியுதுன்னு சொன்னால் அதற்கான ஒரு குறைந்தபட்ச ஆதரவு மக்கள்கிட்ட இல்லாமல் ஒரு அரசியல்வாதி பேச மாட்டாங்க. எனி பொலிட்டிஷியன் மக்கள்கிட்ட அதற்கு வரவேற்பு இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா எந்த அரசியல்வாதியும் அதை பேச மாட்டாங்க. இப்போ ஒரு கம்யூனிஸ்ட் யூபியில் இருக்கிற ஒரு கம்யூனிஸ்டால அவ்வளோ வெளிப்படையாக ராமராஜ்யத்துக்கு எதிராக பேச முடியாது. ஏன்னா கிரவுண்டில் அதற்கான எதிர்ப்பு நிறைய இருக்குங்கிறதுனால பயப்படுவாங்க. தமிழ்நாட்டில் அதை பேசலாம், கேரளாவில் பேசலாம். ஸோ மக்களோட ஆதரவு இருக்கிறதுனால தான் இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஸோ அமெரிக்கா இதை நீண்ட காலத்துக்கு அனுமதிக்காதுன்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம் அதனுடைய விளைவு எப்படி இருக்குன்னு.
வெனிசுலா அதனுடைய போக்குகள் என்னென்ன அடுத்த கட்டமாக உலகளவில் நடக்கிறது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.